Hi friends, welcome to Jeni Kamal world. இன்றைக்கி உருளைக்கிழங்கு ராஜ்மா கறி எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பேஸ்ட் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தேவையானது தேங்காய், அதோட சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, 4 தக்காளி, இதோட ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை, இவ்வளோத்தையும் சேர்த்து நம்ம பேஸ்ட் ஆக்கிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் சூடானோடனே அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதில் பாதி பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு இவ்வளோ சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்ச உடனேவும் 2 கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு, கேரட் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்த ரெட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இது கொஞ்சம் வதங்கின உடனேவும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிறோம்ல பேஸ்ட்டு, அதை இதில் நம்ம கொட்டிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், இவ்வளோ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு உப்பு போட்டுட்டு நம்ம ஒரு குக்கர் மூடியை போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு 3 விசில் வரட்டுங்க. நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன், அதனால் 3 விசில் வரட்டும். ஒரு 15 நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு ராஜ்மா கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்குங்க. இது மேலே கொஞ்சமாக கார்னிக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண குழம்பு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.